தமிழ்நாட்டு மக்கள் போடுகிற கணக்கை நீங்கள் கொஞ்சம் கவனத்தில் கொள்ளுங்கள் தமிழ்நாட்டில் பேசி முடிச்சேன் தமிழ்நாட்டில் இருக்கின்ற மாணவிகள் போடுகின்ற கணக்கு புதுமை பெண் கணக்கு பள்ளி குழந்தைகள் போடுகின்ற கணக்கு காலை உணவு கணக்கு மாணவர்கள் போடுகின்ற கணக்கு தமிழ் புதல்வன் கணக்கு இங்க இருக்கின்ற தமிழ்நாட்டு இல்லத்தரசிகள் போடுகின்ற கணக்கு கலைஞர் உரிமை தொகை கணக்கு பேருந்திலே பயணிக்கின்ற பெண் பயணிகள் போடுகின்ற கணக்கு விடியல் பயண கணக்கு உங்க கூட்டணியில் இருக்கின்ற ஒன்றிய அதிகார அரசு போடுகின்ற கணக்கு அதிகார அமதை கணக்கு அதற்கு எங்கள் முதல்வர் போடுகின்ற எதிர்கணக்கு மாநில சுயாட்சி கணக்கு இதை பார்த்து கணக்கு பாதுகாப்பு கணக்கு மக்கள் எங்களுக்கு போடுறது கூட்ட கணக்கு மக்கள் உங்களுக்கு போடுறது கழித்தல் கணக்கு நீங்க சேர்க்கிறது பாவ கணக்கு பழி கணக்கு எங்க முதல்வருக்கு இருக்கிறது நியாய கணக்கு சத்திய கணக்கு உண்மை கணக்கு ஆனா இப்ப கூட்டி கழிச்சு பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூத்தி முப்பத்தி நாலு கணக்கு சரியா வரும் தமிழ்நாடு போராடும் தமிழ் வெல்லும் திராவிட முன்னேற்ற கழகம் வெல்லும் நன்றி வணக்கம்